எனது பிரியமானவர்களே, இந்த புத்தம் புதிய மாதத்தில் உங்களை எல்லாம் இந்த நாளில் சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த தினத்திலும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கடந்த ஜனவரி ஒன்றிலிருந்து பிப்ரவரி இருபத்தெட்டு வரையிலும் கண்ணை திறந்து கண்ணை மூடுகிறதுக்குள்ளாக இரண்டு மாதம் ஓடிவிட்டதுன்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க. சிலரோ இந்த ரெண்டு மாதமும் பலவிதம் நல்லா தான் இருந்தது, பட்டு பலவிதமான நெருக்கங்களும் போராட்டங்களும் இருந்து இருக்கத்தானே செய்தது. போன வருஷத்துக்கும் இந்த வருஷம் என்ன ஒரு வித்தியாசம் இருக்கு இருந்ததுன்னு சொல்லி கூட நீங்கள் உங்கள் உள்ளத்தில் கேட்பது உண்டு. கர்த்தருடைய நாமத்தினாலே நான் சொல்லுகிறேன், உங்களுடைய வாழ்க்கையில அனுதினமும் கர்த்தர் ஒவ்வொரு நாளும் பலதரப்பட்ட மாற்றங்கள் மாத்திரமல்ல, பலதரப்பட்ட ஆசீர்வாதங்களையும் கொடுத்து சுகத்தையும் பலனையும் கொடுத்து இன்னைக்கு நீங்க நிற்பதும் நிர்மூலம் ஆகாமல் இருப்பதும் அவருடைய சுத்த கிருபைதான் என்று நீங்க உணர்ந்தீங்கன்னா கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். கடந்த இரண்டு மாதம் அளவும் தேவன் உங்களை காத்தார் அல்லவா? இந்த மார்ச் மாதம் முழுவதும் கர்த்தர் உங்களோடு இருந்து பெரிய காரியங்களை செய்வார். கடந்த மாதத்தை போலவே இந்த மாதமும் கர்த்தரின் இருதயத்தில் வைத்த ஒரு வசனத்தை உங்களுக்கு வாக்குத்தத்தமாய் சொல்லி உங்களுக்கு நான் வந்து சில காரியங்களை சொல்லி உங்களை ஆசீர்வதித்து ஜெபிக்க விருப்பப்படுகிறேன். என்னோட கூட சேர்ந்து வேதாகம புஸ்தகத்துல யோவான் சுவிசேஷ புஸ்தகத்துல பதினாறாம் அதிகாரத்துல இருபதாவது வசனத்தை எடுத்துக்கொள்ள கடவோம். நாம் அனைவரும் சேர்ந்து வாசிக்கலாம். ஒவ்வொருவருடைய வேத புத்தகத்தையும் நீங்க கையில் எடுத்துக்கொள்ள வேண்டும். புதிய ஏற்பாட்டில யோவான் எழுதின சுவிசேஷ புஸ்தகத்துல பதினாறாம் அதிகாரத்துல இருபதாம் வசனம் நான் வாசிக்கிறேன். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று கர்த்தர் நமக்கு இந்த மார்ச் மாதத்துல வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையில உங்களை அறியாமலே சில துக்கம் வந்து டிராவல் பண்ணும். உங்க வாழ்க்கையில நீங்க எப்படி சிரிச்சுக்கிட்டே சமாதானத்தோட, பலத்தோட, கிருபையோட உங்களுடைய உங்களுடைய லைஃப்ல இந்த பிஸ்னஸாக இருக்கட்டும், அல்லது ஃபேமிலி அந்த காரியங்கள்ல குடும்பத்தினுடைய காரியங்களாக இருக்கட்டும், பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நீங்க பயணிக்கிற அந்த காரியங்களாக இருக்கட்டும், அல்லது வேலை பார்க்கிற ஸ்தலங்களாக இருக்கட்டும், கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து சீரும் சிறப்புமாய் நடத்துகிற பொழுது பிசாசு உங்களை அறியாமலேயே சில குறைவுகளை நினைவுபடுத்தி அந்த குறைவுகளையே ஞாபகப்படுத்தி அதை துக்கமாய் மாற்றி விடுவது உண்டு. எங்களுடைய வாழ்க்கையிலும் சில குறைவுகள் இருக்கத்தான் செய்கிறது. பரிபூர்ணமான வாழ்க்கை வந்து பரலோகத்துல தான் நம்ம வாழ முடியும். ஆனா இந்த பூலோக வாழ்க்கையில சில குறைவுகள் என்பது தேவன் வைத்திருக்கிறார் என்றால் பயந்துராதீங்க. அந்த குறைவுகளுக்கு மத்தியில தேவன் மகிமையாய் வெற்றி சிறந்து அதை நிறைவாக்கி அதை ஆசீர்வதிக்கத்தான். அது போலவே இந்த தினத்திலும் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற அந்த துக்ககரமான காரியத்தை மனிதர்களிடம் சொல்லாமல் எப்படி உங்களுடைய துக்கத்தை வந்து சந்தோஷமாக ஆண்டவர் மாற்றுகிறார் என்றால், இந்த வேதாகம வசனத்தின்படி கர்த்தர் சொல்லுகிறார், உலகத்துல உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த உலகத்துல வாழுகிற பொழுது நான் முந்தி சொன்னேன் இல்லையா, பரிபூர்ணமான வாழ்க்கை என்பது பரலோகத்துல தான் நமக்கு கிடைக்கும். ஆனா இந்த பூலோக வாழ்க்கையில நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிற இந்த கொஞ்சோண்டு வாழ்க்கையில இது ஒரு டெஸ்டிங் பீரியட் ஆஃப் the என்ன சொல்றது லைஃப் என்று கூட நம்ம எடுத்துக்கொள்ள, இந்த ஒரு டெஸ்டிங் பீரியட் நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு என்ன சொல்ற ஒரு தேர்வு எழுதக்கூடிய நாட்கள்ல கூட நம்ம எடுத்துக்கொள்ளலாம். இந்த நாட்களிலும் தேவன் உங்களை பார்த்து சொல்லுகிற ஒரு காரியம் என்னவெனில், இந்த உலக வாழ்க்கையில நீங்க வாழுகிற பொழுது உங்களை அறியாம சில குறைவுகள், பலவீனங்கள், போராட்டங்கள், சிக்கல்கள் வருகிற பொழுது நீங்க பயந்து கொண்டு மனிதர்கள் என்ற நோக்கி ஓடுகிறதை காட்டிலும், சில என்ன சொல்றது ஊழியர்களை நோக்கி பார்க்கிறதை காட்டிலும், ஊழியர்கள் வேணும் தான், நான் வேணாம்னு நான் சொல்ல வரல, ஆனா எந்நேரமும் ஊழியத்தையே நீங்க பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கர்த்தரை மறந்துடுவீங்க. இப்படி நீங்க மக்களை பார்க்காம கர்த்தரை நோக்கி பார்க்கிற பொழுது நிச்சயமா கர்த்தர் என்ன பண்ணுவார் என்றால் உங்கள் துக்கத்தை அவர் சந்தோஷமே மாத்திடுவார். எப்படின்னா, என் புள்ள என்னை நோக்கி கூப்பிடுது, என் பிள்ளை என்னை நோக்கி கூப்பிடுது, நான் கேட்பேன், அவங்களுடைய துக்கத்தை நான் மாத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து உங்களுக்கு மத்தியில நின்று அந்த துக்கத்தை எல்லாம் சந்தோஷமா மாத்திடுவார். சரி, நான் வந்து ஆண்டவர்கிட்ட கேட்கிறேனே, சில துக்கங்கள் இருக்கத்தானே செய்கிறதுன்னு சொல்லி சிலருடைய உள்ளத்துல நீங்க நினைக்கலாம். நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, நீங்க கேட்கறது கர்த்தருடைய திட்டத்தின்படி கர்த்தருக்கு பிரியமானதாக இருந்தால் நிச்சயமா கர்த்தர் இறங்கி வந்து அந்த காரியத்தை மாற்றி உங்க துக்கத்தை ஆசி நீக்கி ஆசீர்வதிப்பார். காரணம், இன்னொரு இடத்துல வேதாகமத்துல சொல்லப்படுகிறது, இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம் என்று சொல்லப்படுகிறது. இந்த இடத்துல இஸ்ரவேல் என்கின்ற இடத்துல உங்க பேரையோ அல்லது உங்க குடும்பத்தினுடைய பேரையோ நீங்க எழுதி வைத்துக் கொண்டு ஜெபிப்பீர்களே ஆனால் கட்டாயம் கர்த்தர் என்ன சொல்லுவாரு, நிச்சயமா பதில் தந்து உங்களுக்கு உண்டான ஆசீர்வாதத்தை அவர் கொடுப்பார். அவர் ரெண்டு அல்லது மூன்று பேருக்கு மத்தியில மகிமைப்படுகிற தேவன். நீங்க இருக்கிற உங்க குடும்ப பின்னணியிலேயே இருந்து ஜெபிக்கிற பொழுது, நீங்க வேதத்தை தியானிக்கிற பொழுது, தேவனுடைய சித்தத்தின்படி ஊழியத்தை செய்கிற பொழுது, தேவனுடைய சித்தம் என்னமோ அதை நீங்க செய்து அதை நீங்க அடைகிற பொழுது கர்த்தர் நிச்சயம் மாற்றத்தை கொடுப்பார். பிலிப்புவை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, பிலிப்புவே, நீ ஓடி அந்த ரதத்தோட இணைந்து கொள், அப்பொழுது அங்க ஒரு ஜீவ ஆத்மா உயிர் பெறும், அவனை நான் வந்து ரட்சிக்க போறேன் ஒரு பெரிய காரியத்திற்காக என்று சொல்லி ஆவியானவர் உள்ளத்துல ஏவுன உடனே அவன் ஏன் எதுக்குன்னு கொஸ்டின் கேட்கல. உடனே ஆண்டவர் சொல்லிட்டாரு, நான் போயிட்டு அந்த ரதத்துல இணைஞ்சு கொள்ளணும்னு சொல்லிட்டு வந்து இணைஞ்சுக்கிறாரு. இணைந்த உடனே பாருங்க, கர்த்தரு அந்த மந்திரி அந்த பெரிய ஆளை வந்து ரட்சிக்கிறாரு. அந்த மந்திரியின் மூலமா, அந்த பெரிய ஆளின் மூலமா பெரிய காரியத்தை ஆண்டவர் செய்திருக்க கூடும். வேதாகமத்துல அதுல வந்து டீட்டெயிலாக கொடுக்கப்படலை. ஏன்னா நிறைய காரியங்கள் வேதாகமத்துல டீட்டெயில் கொடுத்ததுன்னா இடம் பத்தாதுன்னு வேதாகமம் சொல்லப்படுகிறது. அப்போ இந்த வேதாகமத்துல சொல்லப்பட்டது போலவே இந்த வசனத்தின்படி நீங்க நல்லா தியானித்து அதனுடைய திட்டத்தின்படி இந்த பிலிப்பு பாருங்க, சொன்ன உடனே கீழ்ப்படுகிறாரு. அப்போ அவருடைய வாழ்க்கையில எத்தனை நன்மை ஆண்டவர் செஞ்சிருப்பாரு. ஆனா பிலிப்பை குறித்து ஒரு சில இடங்கள்ல தான் இருக்கு. ஆனா அவன் பாருங்க, அவன் சொன்ன சொல்ல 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 கீழ்ப்படுகிறாரு. அப்படி கீழ்ப்படுகிற பொழுது ஆண்டவர் ஆசீர்வதித்து விடுகிறார். நிறைய பரிசுத்தவான்கள் என்னுடைய ப பர்சனல் வாழ்க்கையில நான் சந்திப்பது உண்டு. அவங்க என்னிடத்துல சொல்லுகிற காரியம், சில காரியங்கள் எங்களுக்கே வியப்பா இருக்கும். பிரதர், கீழ்ப்படிதல் முக்கியம்தான், அது எப்படி கீழ்ப்படியணும், என்னத்தை கீழ்ப்படியணும், கீழ்ப்படியணும் கீழ்ப்படியணும் என்னத்தை கீழ்ப்படியணும்னு சொல்லி சில கொஸ்டின் கேட்கிற பொழுது, சில பரிசுத்தவான்களுக்கு மத்தியில் நாங்கள் தியானிக்கிற பொழுது இந்த பரிசுத்தவான் சொல்றாரு, ஆண்டவர் சொன்ன உடனேயே அதை கேட்டு அதன்படி மாறிடணும், அதுதான் கீழ்ப்படிதல். அப்படி இல்லை என்ன ஆண்டவரே அப்படி இப்படின்னு கொஸ்டின் கேட்டோம்னா அது கீழ்ப்படியாமை. அல்லது ஆண்டவரே இப்போதானே சொல்றீங்க, நான் ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு நான் கீழ்ப்படுகிறேன், ஒரு பத்து வருஷம் கழிச்சு நான் கீழ்ப்படுகிறேன் அப்படின்னா தாமதமாக, உலக உலகத்தானுடைய வசனத்தையே நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, தாமதமாக கிடைக்கிற நீதி கூட அநீதி என்று சொல்லப்படுகிறது. அப்போ பரலோக ராஜ்யத்துல நீங்க நினைச்சு பாருங்க, தாமதமாக கீழ்ப்படிந்தோமானால் அது கீழ்ப்படியாமையை குறிக்கும். நிறைய ஆசீர்வாதங்களை இழந்துட முடியும். இதனால தான் நிறைய பேருடைய வாழ்க்கையில ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட் கிடைக்க மாட்டேங்குது. கீழ்படிக்கிற பிள்ளைகள் இடத்துல ஆசீர்வாதங்கள் உண்டு. இப்போ இந்த பிலிப்பு பாருங்க, உடனே கீழ்ப்படுகிறாரு, அந்த ரதத்தோட இணையிறாரு, தேவ சித்தத்தை செய்கிறாரு. அது போல உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எதற்காக கீழ்ப்படியணும்? என் துக்கம் ஏன் இன்னும் துக்கமாக இருக்கு? ஏன் இந்த வசனம் என் வாழ்க்கையில பிரதிபலன் கொடுக்கல? வசனம் வருதுன்னா அந்த வசனம் ஜீவன் உள்ளதா இருக்கிறதே ஆண்டவரே, இந்த வசனம் என்னை உயிர்ப்பிக்குமே, இந்த வசனம் என்னை மாற்றத்தை கொண்டு வருமே, இந்த வசனம் என்னை உயர்த்துமே, இந்த வசனம் என் வாழ்க்கையை மாற்றுமே, என் குடும்பத்தை மாற்றுமே, சூழலை மாற்றுமே, என் ஏரியாவை மாற்றுமே. ஆனா ஏன் மாற்றம் வரல ஆண்டவரே? நீங்க ஒரு நாளாவது கேட்டு பார்த்துருந்தீங்கன்னா கர்த்தர் பதில் தருவார். அதனால உங்க வாழ்க்கையில உங்க துக்கம் மாறணும்னா நீங்க கீழ்ப்படிங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். எப்படி நான் கீழ்ப்படுகிறது? ஒருவேளை உங்க குடும்பத்துல கண்ணுக்கு மறைவான கர்த்தர், உங்க கண்ணுக்கு முன்பாக இருக்கிற சகோதரரை கனப்படுத்துகிறதுல உங்களுக்கு கீழ்ப்படிதல் வேணும். ஏன்னா கண்ணுக்கு மறைவான ஆண்டவர் இடத்துல நீங்க எப்படி கீழ்ப்படிவீங்க? ஏன்னா கண்ணுக்கு முன்னாடி இருக்கிற சகோதரன் இடத்துல உனக்கு அன்பு இல்லை, கீழ்ப்படிதல் இல்லை, பாசம் இல்லை. ஆனா மறைவான ஆண்டவர் இடத்துல எப்படி நீ கீழ்ப்படிவ, அன்பு வைப்ப? அதைத்தான் ஆண்டவர் சொல்றார். நீ இதை செய்யல, அதனால தான் உனக்கு உனக்கு துக்கமாவே இருக்கு, உனக்கு போராட்டமாவே இருக்கு, உனக்கு பிரச்சனையாவே இருக்கு, உனக்கு துக்கம் துக்கத்தின் மேல் துக்கமாவே இருக்கு. அதனால இன்னைக்குல இருந்து நீ உன் சகோதரனிடத்துல அவங்களுடைய குறைவுகள்ல நீ உதவி செய்.
பரிசுத்தவன்களுடைய குறைவுகள்ல கவனத்தை வைங்கன்னு சொல்லியிருக்கிறார். விசுவாச மார்க்கத்தார் மாத்திரம் இல்ல, பரிசுத்தவன்களுடைய குறைவுகள்ல கவனத்தை வைக்கணும். அப்படி வைக்கும் பொழுது கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்ல. எத்தனை காரியங்கள் இருக்கு கீழ்ப்படிகிறதுல. உங்க வேலையில கீழ்ப்படிகிறதுல, உங்க உங்க பாஸ் உங்களுக்கு மேல இருக்கிற ஆட்களுக்கு நீங்க கீழ்ப்படுகிறது இல்லை, உங்க வழக்கம் போல. அல்லது உங்க பாஸ்டர் சொல்ற காரியங்களுக்கு நீங்க கீழ்ப்படுகிறது இல்லை, ஊழியருக்கு நீங்க கீழ்ப்படுகிறது இல்லை, சபைக்கு நீங்க கீழ்ப்படியாம அடங்காப்பிடாரித்தனமா அப்படி இருந்தா எப்படி துக்கம் சந்தோஷமா மாறும்? உங்க குடும்பத்துல பெற்றோருக்கு நீங்க கீழ்ப்படுகிறது இல்லை, ஏனோ தானோன்னு சொல்லி கர்த்தருக்குள்ளாக நீங்க கீழ்ப்படியணும். கர்த்தருக்குள்ளாக, ஹல்லேலூயா, தேவ சித்தத்திற்கு நீங்க கீழ்ப்படியணும். நீங்க தேவ சித்தத்திற்கு கீழ்ப்படுகிற பொழுது கர்த்தர் நிச்சயமாகவே என்ன பண்ணுவார்னா, தம்முடைய பரிசுத்த ஆவியை அனுப்பி தம்முடைய வசனத்தின் மூலமாக அவர் உங்க துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றி போடுவார். இது கர்த்தராலே கூடும், இது கர்த்தராலே தான் கூடும். ஹல்லேலூயா. இந்த தினத்துல கர்த்தர் உங்களோட பேசியிருப்பார் என்று சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். கீழ்ப்படிந்தீர்களே ஆனால் உங்களுடைய சரீரத்தில் இருக்கிற நோயின் அணுக்கள் அணுக்கள் உங்களுடைய உடல் கூறுக்கள் எல்லாம் புதுப்பிக்கப்படும் என்று என்னோட விசுவாசனை. கீழ் படிஞ்சீங்கன்னா உங்களுடைய சரீரத்துல உங்களுடைய உங்களுடைய உடம்புல எத்தனை அணுக்கள் நோய்வாய்ப்பட்டிருக்கிறதோ அந்த நோய்வாய்ப்பட்ட அணுக்கள் எல்லாம் புதுப்பிக்கப்படும் இயேசுவின் நாமத்தினால. ஆனா கீழ்ப்படியலைன்னா அந்த நோய் அப்படியே அதிகரிக்கும். கீழ் படிஞ்சு பாருங்க, உங்களுடைய அணுக்கள் புதுப்பிக்கப்படும், உங்க மைண்டு புதுப்பிக்கப்படும், உங்க சரீரம் புதுப்பிக்கப்படும், உங்களுடைய ஆக்டிவிட்டிஸ் புதுப்பிக்கப்படும், உங்க குடும்பம் புதுப்பிக்கப்படும், எல்லாம் புதுப்பிக்கப்படும். அப்பொழுது உங்களுடைய துக்கம் சந்தோஷமாய் மாறும். அது போல இந்த அதனால இந்த நாளிலிருந்து நீங்க இந்த வசனத்தை பிடித்து கொள்ளுங்க. ஆண்டவரே, என் துக்கம் சந்தோஷமா மாறணும், என் துக்கம் ஆண்டவரே கொண்டாட்டமா மாறணும், ஒரு செலிப்ரேஷனா மாறணும். நான் என்ன பண்ணணும்? எனக்கு உதவி செய்யுங்க. நான் எதுல கீழ்ப்படியணும்? எப்படி நான் வாழணும்? உம்முடைய பிரியத்தை நான் எப்படி நான் செய்யணும்? ஆண்டவரே, யாருண்ட ஒப்புரவாகணும்? எப்படியெல்லாம் நாங்கள் ரீகனெக்ட் ஆகணும்? நீங்க சொல்லுங்க, நீங்க செய்யுங்க ஆண்டவரே, நீங்க சொல்லுங்க, நான் செய்யறேன்னு சொல்லி நீங்க கேட்டீங்கன்னா நிச்சயமா கர்த்தர் உங்க வாழ்க்கையில் பெரிய காரியங்களை செய்வார். என்னோட சேர்ந்து இந்த வசனத்தை பிடித்து கொண்டு ஜெபிப்பீர்களே ஆனால் கர்த்தர் உங்க வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக தந்தையே, இந்த அற்புதமான இந்த நல்ல நேரத்துல நான் ஜெபிக்கிறேன் கர்த்தாவே. இந்த தினத்திலும் ஆண்டவரே, இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையில் ஆண்டவரே பெரிய காரியங்களை செய்யுங்க. ஆண்டவரே, உங்களுடைய துக்கத்தை சந்தோஷமா மாற்றுங்க. உங்க வாழ்க்கையில இருக்கிற துக்கத்தை மாற்றுங்க, நோயை மாற்றுங்க, தரித்திரத்தை மாற்றுங்க, குடும்பத்தில் இருக்கிற கூச்ச குழப்பங்களை மாற்றுங்க, சண்டையை மாற்றுங்க, எல்லா ஆண்டவரப்பா புறங்கூறுகிற வல்லமைகளை மாற்றுங்க. எல்லா ஆண்டவரை மறைவான ஆண்டவரப்பா கிரியைகளுக்கு ஆண்டவரப்பா இவர்களுக்கு விலக்கி பாதுகாத்து அருளும் ஐயா. சாத்தான் வைக்கிற எல்லா கண்ணிகளுக்கு விலக்கி நீர் பாதுகாத்து அருளும் ஆண்டவரே. இந்த வீடியோ பார்க்கிற இந்த ஆண்டவரப்பா காணொலி காண்கிற ஒவ்வொருவர் மீதும் ஒவ்வொருவருடைய குடும்பத்தின் மீதும் உங்களுடைய கரம் வைத்து பாதுகாப்பீராக.
நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே. இந்த நாளில இந்த வசனத்தின்படி ஆண்டவர் அவர்களுடைய துக்கங்கள் எல்லாவற்றையும் மாற்றி நீர் ஆசீர்வதியும், நன்மையால் நிரப்பும். புதிய மாதத்துல புதிய கிருபை, பெலன், சமாதானம் இவர்களுடைய ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் வர நீர் கிருபை செய்வீராக. நசரேயனாகிய இயேசுவின் நாமத்திலே நான் செபித்து இந்த செபத்தை ஒப்புக் கொடுக்கிறேன் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவதும் பரிசுத்த நாம ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்கள். ஆமென். தேவனுக்குள் எனது பிரியமானவர்களே, கர்த்தர் இந்த வசனத்தின்படி உங்களுடைய வாழ்க்கையை மாற்றி போடுவார், உங்கள் சிறையிருப்பை மாற்றுவார், உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.